என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
இன்றைய தியானத்தின் தலைப்பு நியாயப்பிரமாணத்தின் நிறைவேற்றம். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மத்தேயு ஐந்தாவது அதிகாரம் பதினேழாம் வசனம் முதல் இருபதாவது வசனம் முடிய. நியாயப்பிரமாணத்தின் நிறைவேற்றம். நியாயப்பிரமாணத்தையானாலும் தீர்க்க தரிசனங்களையானாலும் நிறைவேற்றுகிறதற்கே வந்தேன். மத்தேயு ஐந்து பதினேழு. நியாயப்பிரமாணத்தை இயேசு கிறிஸ்து கடைபிடிக்கவில்லை என்பது வேதபாரகர் மற்றும் பரிசேயரின் குற்றச்சாட்டாகும். ஆனால் சரியாக பார்த்தால் வேதபாரகர் பரிசேயர்தான் நியாயப்பிரமாணத்தை தங்களுக்கேற்றபடி திரித்து கூறி நியாயப்பிரமாணத்திற்கு கீழ்ப்படியாது போயினர். அதாவது தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவதற்கு பதிலாக கொர்பான் என்றொரு காணிக்கை செலுத்தினால் போதும், தகப்பனுக்கும் தாய்க்கும் செய்ய வேண்டிய கடமையை செய்யாவிட்டாலும் பரவாயில்லை என்று சொல்லி கட்டளைக்கு கீழ்ப்படியாது போனார்கள். ஒர்தலாமிலும் சீரகத்திலும் தசமபாகம் செலுத்திவிட்டு நீதி, இரக்கம், அன்பு எதுவும் இல்லாது வாழ்ந்து வந்தனர். கிறிஸ்துவோ நியாயப்பிரமாண விதிகளுக்கு கீழ்ப்படிந்தார். ஞானஸ்நானம் எடுக்கும்போது கூட எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாய் இருக்கிறது என்று சொல்லி யோவான் தடை செய்த போதும் நீதியை நிறைவேற்றினார். மனித நேயம் இல்லாமல் ஓய்வு நாளில் தேவையான நன்மையை கூட செய்யக்கூடாது என்றார்களே, அதற்குத்தான் கீழ்ப்படியவில்லை. அதை போலவே அவரை குறித்து பழைய ஏற்பாட்டில் நூற்றுக்கும் மேற்பட்ட தீர்க்க தரிசனங்கள் உள்ளன. ஆதியாகமத்தில் தேவன் உன் வித்துக்கும் அவள் வித்துக்கும் பகை உண்டாக்குவேன், அவர் உன் தலையை நசுக்குவார் என்று சொன்னது ஏசாயா கன்னிகையின் வயிற்றில் இயேசு பிறப்பார் என்று கூறியது போன்ற சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட தீர்க்க தரிசனங்கள் இயேசு கிறிஸ்துவில் நிறைவேறியுள்ளன.
எனவே நாமும் கூட நியாயப்பிரமாண விதிகளை கடைபிடிப்பது அவசியம். அதையும் விட மேலாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று கூறிய கிறிஸ்துவின் பிரமாணங்களுக்கும் கீழ்ப்படிவது மிக மிக அவசியம். தீர்க்க தரிசனங்கள் கிறிஸ்துவில் நிறைவேறியதை சரியாக படித்து புரிந்து கொண்டு கிறிஸ்துவில் அதிக அதிகமாய் நம் விசுவாசத்தை வளர்த்து கொள்வதும் அவசியம். தீர்க்க தரிசனங்கள் கிறிஸ்துவில் நிறைவேறின. நியாயப்பிரமாணத்தை கிறிஸ்து நிறைவேற்றினார். இவை நம் விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் வளர்க்கின்றன அல்லவா? தீர்க்க தரிசனங்கள் கிறிஸ்துவில் நிறைவேறின. நியாயப்பிரமாணத்தை கிறிஸ்து நிறைவேற்றினார். இவை நம் விசுவாசத்தையும் கீழ்ப்படிதலையும் வளர்க்கின்றன அல்லவா? நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற தேவ கிருபையை தந்திடுவார். நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்ற தேவ கிருபையை தந்திடுவார். நீதி தயவு கிருபை நல்கும் ஜீவ தேவனை தந்திடுவார். நீதி தயவு கிருபை நல்கும் ஜீவ தேவனை தந்திடுவார். ஜெபம். இறைவா, திருமறையிலுள்ள பிரமாணங்கள் எல்லாவற்றையும் கடைபிடிக்கும் ஆற்றலையும் அறிவையும் தாரும். ஆமேன்.